வணக்கம். அழகு குறிப்புகள் இன்றைய பதிவில் என்னம்மா மாலையம்மன் அஸ்ட்ரோ அண்ட் அழகு குறிப்புன்னு வச்சுருக்கீங்க, ஒரு நாளாவது ஒரு அழகு குறிப்பு சொல்லியிருக்கீங்களா? சொன்னது இல்லைங்க, சொன்னது இல்லை. ஆனால் நம்ம பார்லரில் வந்து கிளாஸஸ் எடுத்த வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேரிடு உமன், நம்ம யாருமே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுக்காம கல்யாணம் முடிஞ்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற தாய்மார்களுக்கும், அதுக்காக சின்ன வயசு பொண்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. ஸோ இந்த பேட்சில் நம்ம அப்படி எடுத்திருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே நம்ம கலந்துக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஸ்கூல் லீவு, காலேஜ் லீவை கணக்கு பண்ணி ஒரு 1 மந்த் கோர்ஸ் போட போகிறோம். அதுவும் மிக மிக கம்மியான ப்ரைஸில் 20க்கும் மேற்பட்ட ஹேர் ஸ்டைல்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சாரீ கட்டுற விதமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 விதமான சாரீ கட்டுற விதம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ப்ரைடல்ஸ் எல்லாம், அதாவது நம்ம சாரீஸ் என்னென்ன மாடல்ஸில் கட்டுறோமோ அதுக்கு தக்க ஃபேஸ் மேக்கப்பை வந்து மாற்றி கொண்டு வரணும். ஸோ அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் அண்ட் ப்ளீச், அப்புறம் பெடிக்யூர், மெடிக்யூர், வேக்ஸு, மெஹந்தி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைடலுக்கு தேவையான எல்லாமே கொண்டு வர போகிறோம். எவ்வளோ ஃபீஸில் கொண்டு வர போகிறோம்? ஜஸ்ட் 3000. 3000 அவ்வளவும் சொல்லி கொடுக்க முடியுமா? 3000 வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு வாங்கிட்டு நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது, இதாகாது. அதே இது வந்து 10 பேர்கிட்ட வாங்கிக்கிட்டு நமக்கு சம்பளம் வேண்டாம், அவங்களுக்கு நம்மளோட தொழிலை நல்ல முறையில் சொல்லி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது கட்டுப்படி ஆகும். மெட்டீரியல்ஸ்க்கு உண்டான பணம் வந்து அதிலேயே கிடச்சிரும். ஸோ சர்டிஃபிகேட் நம்ம அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ எத்தனையோ ஒரு பெண்களோட முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம ஒரு முதுகெலும்பாக இருக்க போகிறோம். இது ஏம்மா நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, நான் வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது எனக்கு யாரும் இதை பண்ணலை. ஸோ கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து நம்ம பியூட்டிஷியன் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தவிர்த்து யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணலை. ஸோ இதை வந்து மாற்றணும். நம்ம வந்து எப்படி ஏர்ன் பண்ணி இன்ச் பை இன்ச் மேலே வந்தோமோ அது மாதிரி நம்மகிட்ட இருக்க திறமைகளை நம்மளை மாதிரி முன்னேறணும்னு நினைக்கிற பெண்களுக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சிவகாசி மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு சிவகாசி, விருதுநகர் மாவட்டம், நம்மளை சுற்றி இருக்க ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லா ஊரில் இருக்க பெண்களும் நம்ம கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 மந்த் இங்கே தங்கி படிக்கணும்னு விரும்புகிறீங்களா? உங்களுக்கு தங்குற ஃபீஸ் இலவசம், சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பே பண்ணி சாப்பிட்டுக்கிடணும்.
3000ல் உங்களுக்கு அக்கம்படேஷனோட சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த இன்ஸ்டியூட் தயாராக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து இது வந்து அதாவது என்னோடய வருமானத்துக்காக அப்படின்னு பார்த்தா இது கட்டுப்படி ஆகாது. ஆனால் வந்து பெண்கள் கிட்ட மேக்கப் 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 மேக்கப்னு 30,000 40,000 50,000, ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்கு 1 லட்சம் வாங்க ஒரு ப்ரைடலுக்கு செட்டு. அப்படி என்னங்க செட்டு போட்டுற போகிறாங்க? எப்படி செட்டு வாங்கினாலும் அந்த செட்டு 20,000 25,000க்கு மேலே இருக்க போகிறது கிடையாது. காஸ்மெட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும், ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 3000க்கு மேலே எந்த ஒரு ஃபவுண்டேஷனும் வரப்போகிறது கிடையாது. ஸோ அந்த ஃபவுண்டேஷனை 30 முகத்துக்கு போட போகிறாங்க. ஸோ பெர் முகத்துக்குன்னு எடுத்தால் 100 ருபீஸ் சார்ஜ். உன்னோட ஃபீஸ் அதில் இன்க்ளூட் பண்ணால் 200. இதே மாதிரி நீ யூஸ் பண்ணுற எல்லா அக்கசரிக்கும் 100 ருபீஸ் வச்சு உன்னோட salary per one day salary அதில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா கம்மியான ஃபீஸில் மேக்கப் பண்ண முடியும். ஸோ அதை நம்ம Sri parlour மாணவர்கள் நிரூபித்து காட்டியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர்ற மாணவர்களும் இதை உங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். அதனால் வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸில் சொல்லி கொடுக்க போகிறோம். அப்புறம் இன்னொரு குதூகலமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன நல்லா பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் ஃபேட்டாக தான் ஆள். இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இன்னும் ரொம்ப புஷ்டியாக இருந்தேன். ஸோ எனக்கு ஸ்டெப்ஸில் வழுக்கி விழுந்து கொஞ்சம் ஃபைனல் கார்டு பிரச்சனை வந்தப்போ பெயின் தாங்காமல் ட்ரீட்மெண்ட்டுன்னு போகும்போது பிசியோதெரபி அது இதுன்னு எடுத்து எதுவுமே கேட்காம கடைசி வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வரும் பொழுது நம்ம வெயிட் லாஸ் மதுரைக்கு தான் போயிருந்தேன். மதுரையில் இருக்க 3 வெயிட் லாஸ் பேர் சொல்ல விரும்பலை. ஸோ செக்ஷன்ஸ்லையும் நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க கன்சிடர் பண்ணும்போது கேட்குற ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம். அதை மீறி கம்மியான பட்ஜெட்டில் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா, கம்மியான பட்ஜெட்டில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கேட்டோம் அப்படின்னா அதுக்கும் வர்ற துட்டு எதையும் அவங்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, வரப்பற்றி வச்சுப்பாங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வாரத்தில் 3 நாள் உங்களை அலக்களிப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் நீராவி குளியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஆயுர்வேத மசாஜ், மிஷினரிஸ், சின்ன சின்ன மிஷின்ஸ் வச்சு பண்ணுறாங்க. பெரிய மிஷின்ஸு, டெம்ப்ரவரி வெயிட் லாஸ் மிஷினை வந்து கம்மியான பட்ஜெட்டுக்கு கண்ணில் காட்டக்கூட மாட்டாங்க. அப்போது நம்ம அதை எடுத்து நம்ம இவ்வளோ டயட்டில் இருந்து இவ்வளோ நாள் ஆகியும் நான் குறைச்சிருக்க வெயிட்டுன்னு பார்க்கும்போது வெறும் 7 kg தான். கிட்டத்தட்ட 4 மாதம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட நம்ம மதுரைக்கு போய் போய் வரோம். ஸோ ரொம்ப பேக் பெயின் வந்து பார்த்திங்கன்னா இதனால் கூடுதே தவிர குறையிற மாட்டேங்குது, அலைய முடியல. சரி, நம்மளால் அலைய முடியல, அடுத்து என்ன பண்ணலாம்? அப்போது ஒரு 40 ஏஜில் இருக்க நமக்கே இப்படி இருக்கும்போது நம்மளை விட ஏஜ்டானவங்களுக்கு இது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை ஏன் நம்ம நம்ம ஊரில் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஸோ எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. பட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடவுள் பிராப்தத்தில் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வச்சு பார்த்திங்கன்னா நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு கட்டுற பணத்தை அங்கே போய் கொடுக்குற ஒரு 4 lakhs invest பண்ணால் நான் இங்கே ஒரு வெயிட் லாஸ் சென்டரே ஓப்பன் பண்ணலாம். அப்படிங்கும்போது அடுத்ததாக நம்ம அடியெடுத்து வைக்க போகிறது Sri பார்லரோட அடுத்த parinama valarchi வந்து ஸ்லிம் Sivakasi. ஸோ இன்றைக்கி நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம ஸ்லிம் Sivakasi ஓப்பனிங் வந்து விரைவில் வைக்க போகிறோம். ஸோ ஓப்பனிங்க்கு அப்புறம் என்னோடய வெயிட் எப்படிலாம் குறையுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி அலையாமல் விருதுநகர் சரௌண்டிங்கில் இருக்கிற அத்தனை ஊர்க்காரங்களும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கம்மியான ப்ரைஸில் உங்கள் வெயிட்டை லாஸ் பண்ணலாம். வாக்கிங் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஆனால் டயட் முக்கியம். டயட்டில் என்ன பெருசாக எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொரித்த உணவுகள், அதிகமாக எண்ணெய் சேர்க்கிற உணவுகள், இதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணால் போதும். உங்கள் வெயிட் குறையிறதுக்கு நான் கேரண்டி. ஃபஸ்ட்டு என்னோடய வெயிட் லாஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் என்னை பார்த்து உங்களோட வெயிட் லாஸ்க்காக நீங்கள் நம் ஸ்லிம் சிவகாசியை தேடி வருவீங்க. ஸோ அதற்காகத்தான் இன்றைக்கி இது. மேடம் மேக்கப்பே போட மாட்டேங்கிறீங்க, அப்படி பியூட்டிஷியன் சொல்கிறீங்க, மேக்கப் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒரு அஸ்ட்ராலஜராக என்னோடய ப்ரொஃபஷ்னலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த மேக்கப் இதெல்லாம் சூட் ஆகாதுங்க. எனக்கு என்னோடய ப்ரொஃபஷ்னல் அஸ்ட்ராலஜி. ஏன்னா என்னை நம்பி நான் நல்லா சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்காக என்னை நம்பி வர்றவங்க முன்னாடி நான் பார்லர் வச்சுருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நான் அந்த அளவு மேக்கப் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே வந்து போடுவேன். நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 40 பீப்புள் ஆயிடுச்சு, 40ஐ தாண்டிட்டோம், பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிட்டோம். ஸோ பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு கூட போட மாட்டா. ஸோ கல்யாணத்துக்கு ஆனால் எல்லா மேக்கப்பும் நாங்கள் ஓனாக தாங்க என் பொண்ணு பண்ணா. எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம் அவளுக்கு தேவையானது எல்லாமே. ஸோ அவள் ஓனாக தான் பண்ணா, சரிங்களா? அதே என் பொண்ணோட கல்யாண வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மேக்கப்புக்கு எவ்வளவு, 1 லட்சமா, 50,000மா, 80,000மா இப்படின்னு கேட்டவங்க அதிகம். அதே மாதிரி ஆரத்தி தட்டு எப்படி பொம்மைகள் வச்சு நீங்கள் எப்படி எப்படிலாம் யூடியூப்ஸில் பார்க்குறீங்களோ அப்படி எப்படி எல்லா ஆழத்தையும் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ நம்மக்கிட்ட ப்ரைடல் புக் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரத்தி தட்டு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, உங்கள் மேக்கப் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட மேக்கப் வந்து பார்த்திங்கன்னா பெர் கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு 5000, கல்யாணத்துக்கு 5000, ஆரத்தி தட்டுக்கள் 21லேருந்து 27 தட்டு ஃப்ரீ. ஸோ இந்த 27 தட்டும் இப்போ நீங்கள் மதுரையில் போய் ரெண்ட்டுக்கு எடுத்தால் கூட 5000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். ஸோ இதுதான் நம்ம பார்லரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நம்ம பார்லர் மற்றும் நம்மளோட வெயிட் லாஸ் செக்ஷனுக்கு நீங்கள் வரணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.